Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமனை வீடு தேடி வர வைக்கும் மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தன்று அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகிறது. இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதியில் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் எளிமையாக ஹனுமன் வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹனுமனை வர வைக்கக்கூடிய மந்திரம் என்றால் அது நம் எல்லோருக்குமே தெரியும், ராம ஜபம். நம் வீட்டு பூஜை அறையில் எழுத வேண்டிய மந்திர வார்த்தை ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராமஜெயம் சொல்லக்கூடிய இடத்தில் ஹனுமன் வந்து அமர்ந்து கொள்வார். இதை நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தானே. இதை அனுமன் ஜெயந்தி என்று நம்முடைய வீட்டில் முறையாக எப்படி செய்வது, எப்படி சொல்லுவது, எப்படி எழுதி வைத்து எந்த மாலையை போட்டு ஹனுமனை வழிபாடு செய்தால் நாம் வேண்டிய வரங்களை பெறலாம், அதை பற்றிய விரிவான தகவலை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். சுத்தமான அரிசி மாவால் அந்த தட்டில் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுத வேண்டும். நீளமாக எழுத முடியவில்லை என்றால் ஸ்ரீ எழுதி கீழே ராம எழுதலாம். அதற்கு கீழே கூட ஜெயம் என்று ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு கீழே 3 வார்த்தைகளாக பிரித்துமே ஒரு சின்ன தாம்பூல தட்டில் இந்த மந்திரத்தை எழுதிவிடுங்கள். அதன் நடுவே மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். வழக்கம் போல வீட்டில் இருக்கும் விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்து விடுங்கள். வெற்றிலை மாலை, ஏலக்காய் மாலை இரண்டில் எந்த மாலையை போட்டாலும் தவறு கிடையாது. இரண்டுக்குமே அதீத சக்தி உண்டு. 27 வெற்றிலை, 27 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளவும். வெற்றிலை மாலையை தனியாக கட்டி கொள்ளுங்கள். ஏலக்காய் மாலைகளை தனியாக கட்டி கொள்ளுங்கள். இந்த இரண்டு மாலைகளையும் அந்த ஸ்ரீராமஜெயம் எழுதி வைத்திருக்கும் தட்டுக்கு மேலே போடலாம். அந்த ஆஞ்சநேயர் கழுத்தில் இந்த மாலை விழுந்ததற்கு இது சமமாகும். பிறகு பூஜை அறையில் அமர்ந்து ஸ்ரீராமஜெய மந்திரத்தை 108 முறை உச்சரித்து உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அந்த அனுமனின் பாதத்தில் இறக்கி வைத்து பாருங்கள். உங்களுக்குள் அந்த ஹனுமன் பலம் வந்துவிடும். வீட்டில் இருக்கும் தீராத கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். எதை நினைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்தீர்களோ அதற்கு உண்டான பலனை ஹனுமன் உடனே கொடுத்து விடுவார். காரணம், ஸ்ரீ ராமஜெயம் உச்சரிக்கக்கூடிய இடத்திற்கு அனுமன் கட்டாயம் வருவார், வராமல் இருக்கவே மாட்டார். ராமர் போரில் வெற்றி பெற்றதற்கு முதல் காரணமாக திகழ்ந்தவர் இந்த அனுமன். அனுமன் சிவபெருமானின் சொரூபம் என்றும் சொல்லப்படுகிறது. கஷ்டங்கள் தீர இந்த வழிபாட்டை யாரும் தவற விடாதீர்கள். வீட்டிலிருந்தே வழிபாடு செய்பவர்கள் இதை செய்யலாம். உங்களால் கோவிலுக்கு போக முடியும் என்றால் வெற்றிலை மாலை, ஏலக்காய் மாலைகளை கட்டி கோவிலுக்கு சென்றும் அனுமனுக்கு சாத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, வீட்டில் அனுமனுக்கு சாத்திய இந்த வெற்றிலையையும் ஏலக்காயையும் என்ன செய்வது? வீணடிக்க கூடாது. அடுத்த நாள் அந்த மாலைகளை எடுத்து வெற்றிலை பாக்கு தரிப்பவர்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பசுமாட்டிற்கு, ஆடுகளுக்கு கொடுக்கலாம். ஏலக்காய்களை எடுத்து இனிப்பு பலகாரங்கள் செய்ய பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவறு கிடையாது. அதை பிரசாதமாக உண்ணுவது நல்லது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான ஆன்மீக பரிகாரம் நல்ல பலனை தரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.